வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச்செயலாளர் ஸ்ரீமேதியுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியிலே மிகுந்த துயரத்துடன் வருத்தத்துடன் கலந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டுகள் இரண்டாண்டுகள் விட்டாலும் நீதி கிடைப்பது தாமதமாகிக் கொண்டிருக்கிறது நான் ஆரம்பத்திலிருந்து சிறுமதியுடைய விஷயத்தில் ஒரு தெளிவான கருத்தை நாடாளுகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு பேட்டின் வாயிலாகவும் தனிப்பட்ட முறையிலையும் நான் என் கருத்தை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறேன் மாணவி இறந்தவுடன் துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை மருத்துவத்துறை நிர்வாகத்துறை இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நீதித்துறை அனைத்துமே அதிகார வர்க்கத்தால் பணபலத்தால் கண்கள் மூடப்பட்டன என்ற செய்தியை தான் அழுத்தமாக சொல்லியிருக்கேன் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் உளவுத்துறை சரியான தகவலை கொடுக்காத காரணத்தால் தான் அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்டோர் இறந்தார்கள் என்ற செய்தியை சொல்லுகின்றார்கள் அன்றைக்கு ஏழை தாய் எழுத கண்ணீர் சிறுமியுடைய தாய் எழுத கண்ணீர் ஆட்சி அவருடைய கதவை தட்டலை அவங்க சாதாரண சாமானியன் அண்ணா சொல்லுவார் ஏழை எழுதிய கண்ணீர் கனலாக வெடிக்க முண்டுவார் அது வெடிக்கிற காலம் வந்துக்கிட்டு இருக்கு ஏழை எழுதிய கண்ணீர் என்ன ஆகும் தொடர்ச்சியாக அவங்க வந்து கதவை தட்டுறாங்க மானை இறக்கப்படுறார் இறந்த செய்தியே காலதாமதமாக சொல்கிறாங்க எப்படி இறந்தாங்கன்னே சொல்ல மாட்டேன்றாங்க விசாரணை விலையத்துக்குள்ள அவங்க மயங்களை இன்றைக்கு வரைக்குமே விசாரணை விலையத்தில் ஒரு ஃபார்மாலிட்டி கூட கூப்பிட்டு காவல்துறை விசாரிக்கல நம்ம நக்கிரன் நிருபர் சொன்னது மாதிரி அன்னைக்கு பார்ட்டி நடந்திருக்கு அந்த பார்ட்டி என்னன்றது வரைக்கும் போலீஸ் விசாரணையில் வெளியே வந்திருக்கா காவல்துறை விசாரணையில் வெளியே வந்திருக்கா அன்றைக்கு அப்படி ஒரு விருந்து நடந்துச்சா இல்லையான்ற செய்தியவாவது நாட்டுக்கு சொல்லியிருக்காங்களா அந்த பள்ளியின் தாளர் இரவு இரவாக டெல்லிக்கு செல்கிறார் பாஜகவுடன் மேலிடத்தலை இடத்தில் ஆலோசனை பெற்றிருக்கிறார் அந்த பள்ளி தலைமையகம் என்பது ஆர் எஸ் எஸ் பயிற்சி கூடாரமாக இருந்திருக்கிறது இன்னும் தெளிவாக சொல்லணும்னு சொன்னால் ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளதான் அந்த பள்ளி கூட நடத்திருக்காங்க அதை அதிமுக திமுக இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூடிய ஒரு சாதியினர் அவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க சாதிக்காரங்களா அதிக அளவு அனைவரும் இந்த இடத்துல கட்சியை மறந்து ஒரு மாணவி இறக்கப்பட்டிருக்கார் கொல்லப்பட்டிருக்கிறார் தவறான பாதைக்கு அழைக்கப்பட்டு இயலவில்லை என்ற காரணத்துக்காக அழிக்கப்பட்டிருக்கிறார் செய்தி இது சம்பந்தமான விசாரணை வளையத்தில் ஒரு புள்ளி கூட போகல அவங்க மயங்களை கூப்பிட்டு விசாரிக்கல ஏற்கனவே கடந்த காலத்தில் இந்த பள்ளியில் இது மாதிரி தவறுகள் நிறைய நடந்திருக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்கு காவல்துறை விசாரணைக்கு புகார் கொடுக்கப்பட்டதை சரி கேட்டிருக்காங்க இல்லையா பலர் பயந்து கொண்டு உங்களுடைய பண பலம் சாதிய பலம் அடியாட்களுக்கு பழக்க படத்திற்கு பயந்து கொண்டு புகாரே கொடுக்கல புகார் கொடுத்தவங்களும் சரி கேட்டிருக்காங்க மிரட்டியிருக்காங்க பணம் கொடுத்து சரி கேட்டிருக்காங்க ஆனால் சிறுமேதின் தாயார் புறநானூற்று தாய் மாதிரி இன்னைக்கு நவீன காலத்தில் நீதி ஒன்றுதான் வேண்டும் நிதி வேணும்னு சொல்லி பல வகையில் அவங்க முயற்சி பண்ணி பார்த்தாங்க தெரியும் நீதி வேண்டும் இதுவே கடைசி மரணமா இருக்கணும் யாருக்கும் சிறுமதியுடைய கதி ஏற்படக்கூடாதுல நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க அதான் நாங்களாம் பின்னாடி நிக்கிறோம் நிச்சயமா நீதி கிடைக்கும் காலதாமதம் ஆகுது குற்றவாளிகள் நிரந்தரமா தப்பிக்க முடியாது நான் இரண்டாம் ஆண்டு நினைவு சொல்லுவது தப்பிக்க முடியாது எப்படி செய்தியை நாட்டுக்கு தெரியப்படுத்தணும்ல உடல்நல குறைவு இல்லை நீ சொல்ற மாதிரி கேவலம் மறைந்த அந்த அற்புதமான மாணவிய கொச்சப்படுத்தி பேசினீங்க பேசின சண்டால் இருக்கிறேன் வரட்டும் இன்னைக்கு ஆட்சியாளருக்கு நான் என்ன சொல்றேன்னு கேட்டா சாதாரண சாமானியமான மக்களுக்கு நீதி வேணாமா

ஆஸ்பத்திரிக்கு போனா மருத்துவர்கிட்ட பதில் இல்லை காவல்துறைக்கு போனா பதில் இல்லை ஆனா காவல்துறை என்ன செஞ்சிச்சு ஸ்ரீமேதியினுடைய மரணத்துக்கு என்ன காரணம் விசாரிக்கிறத விட உணர்ச்சி வீசப்பட்ட இளைஞர்களை வந்து தேடி தேடி பழி வாங்கி அவங்களை இன்னைக்கு சிறையில் வச்சு அவங்க மேலே வழக்கு போட்டிருக்கீங்க முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரது என்னன்னு கேட்டா நீங்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துங்க ஆதரிக்கிறோம் அது வேற ஆனா சாதாரண சாமானிய மக்களுக்கு இப்படி இரண்டு ஆண்டுகள் ஓடி விட்டது ஒரு புள்ளி கூட நீங்க சிறுமியுடைய தாயாடைய கோரிக்கை ஒரு புள்ளி அளவு நேரடியும் சந்திச்சு கேட்டாங்க நிறைய வச்சிருக்கீங்களா சாதாரண சாமானிய மக்களுக்கு தானே ஆட்சி மக்களுக்காக தானே ஆட்சி ஜனநாயகம் சாதாரண ஒரு சிறுமியுடைய மரணத்திற்கு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல நீதி கேட்டு நெடிய படிக்கட்டுகளை தொடர்ந்து தட்ட வேண்டி சாதாரணமான நீதிமன்றங்கள்லாம் அவங்களுக்கு நீதி கொடுக்கல அவங்க கேட்ட சாதாரணமான சாமானியமான ஒரு நியாயமான கோரிக்கை ஸ்ரீமதி தாயார் கோரிக்கை எந்த கோரிக்கையும் நீதிமன்றமே செவி முடுக்கலை ஆட்சியாளர்கள் கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியின் மரணத்தில் ஏற்பட்ட அவலத்துக்கு சரியான நீதி வழங்காத காரணத்தால் தான் தொடர்ந்து அவலம் கள்ளக்குறிச்சியில் இன்னும் அவலம் ஏற்பட போகுது ஏன்னா நீங்கள் உளவுத்துறை சரியா இல்லை இன்னைக்கு உலகத்துடைய ரிப்போர்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க சொல்றது மட்டும் வச்சுக்கிட்டு அன்னைக்கு ஸ்ரீமதியின் தாயா நம்முடைய தாயார் சொன்ன கோரிக்கை ஏற்றுக்கிறல உலகத்தூர சரியான தகவல் கொடுக்கல தற்கொலைன்னு சொல்லி நீங்களாம் மூடி மறைச்சிட்டீங்க இப்போ என்ன கலெக்டர் எடுத்தோடனே கள்ளக்குறிச்சியில் என்ன சொன்னார் எரிசாராயத்தில் அப்படிலாம் சம்பவமே இல்லைன்னா அன்னைக்கு சொன்னது தான் ஸ்ரீமதி இறக்கும்போது என்ன சொன்னாரா கலெக்டர் எஸ்பியை அதுதான் இப்ப இருக்கிற கலெக்டர் எஸ்பி சொன்னாங்க மாற்றம் அவங்க இடமா செஞ்சா மட்டும் பத்தாது பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் எவ்வளவு கற்பனையோட எவ்வளவு அவங்களுடைய எண்ணத்தை எண்ணத்துடைய கோட்டையில தகர்த்திருக்காங்க சதிகாரங்க அவர்கள் நடமாடுறாங்க மேற்கொண்டு பணத்தை வச்சுக்கிட்டு நீதிமன்றத்துல போய் பாதிக்கப்பட்ட அன்னைக்கு நம்முடைய அந்த மாணவர் உணர்ச்சி வசப்பட்டு போன மாணவர் மேல நடவடிக்கை அவன் போய் நின்றுகிட்டு இருக்கிறான் அதனால அரசு நிர்வாகத்துறை சீடு நிர்வாகத்துறை நிர்வாகத்துறையை சொல்லி சொல்லிதான் நீங்கள் வந்தீங்க நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சரவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஸ்ரீமதியுடைய இரண்டாம் ஆண்டில் இது மாதிரி சம்பவங்களுக்கு சாதாரண சாமானிய மக்களை அபலகளை அலைய விடாதீங்க நேரடி கவனத்துக்கு வரணும் உங்களுடைய கவனத்துக்கு வரணும் என்ன நடந்துச்சு அப்படின்னு கவனத்துக்கு வரணும் குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள் அதற்கு அனைத்து துறையிலும் துணைவே மேற்கிறது என்ற குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறேன் அந்த துறைகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு நீங்க கவனம் செலுத்துறீங்களே இல்லையோ நம்முடைய நக்கீரன் தோழர் சொன்னது மாதிரி நீதிமன்றத்தில் நாங்கள் விட மாட்டோம் நிச்சயமாக நீதிமன்றத்தில் குற்றவாளிகளை தண்டி தண்டனை வாங்கி கொடுப்போம் அதற்கு உறுதுணையாக இருப்போம் நிச்சயமாக நம்முடைய சிறுமதியின் தாயாருக்கு உறுதுணையாக இருந்து நீதியை பெற்றுத் தருவோம் என்று இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலியில் தெரிவித்துக் கொள்கின்றேன்